அப்ப இதுல எந்த ஒரு நன்மையும் கிடையாது. யாசிச்சு வாங்கக்கூடிய ஒரு தொழில் தான் வளரும். Islam எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு ஊர்ல செல்வந்தர்கள் இருக்கிறாங்களா, அவங்க கணக்கு பார்த்து ஜக்காத்து கமிட்டின்னு ஒரு கமிட்டி அவங்க ஃபார்ம் பண்ணணும், பைத்துல் மால் அப்படின்னு ஃபார்ம் பண்ணணும். அப்ப நான் ஒரு லட்ச ரூபா ஜக்காத்து கொடுப்பேன், ஒருத்தர் அஞ்சு லட்ச ரூபா கொடுப்பாரு, ஒருத்தர் பத்து லட்ச ரூபா கொடுப்பாரு, ஒருத்தர் அவருடைய தொகைக்கு கணக்கு ரெண்டரை பெர்சன்ட் நான் கொடுக்கணும். எங்களுடைய சொத்தை கணக்கு பார்த்து இரண்டரை சதவீதம் இந்த மாதிரி கொடுக்கணும். இப்படி மொத்தமா கலெக்ட் பண்ணா ஒரு அம்மா பட்டத்துல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் வசூல் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு என்ன செய்யலாம், எல்லாரும் கணக்கு பார்த்து கொடுத்தாங்கன்னா அவ்வளவு பெரிய தொகை வசூலாகும். இந்த தொகையை வைத்துக் கொண்டு அங்க யாரெல்லாம் கஷ்டப்படுறா, இவனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்தா இவன் பொழைச்சிக்கிருவானா, இவனுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தா இந்த பொம்பளை வாழ்க்கை நடத்திடுமா, இப்படின்னு நம்ம யோசனை செய்து ஒவ்வொருவரும் முன்னேறுவதற்காக வேண்டி ஒரு ஐம்பது பேருக்கோ ஒரு நூறு பேருக்கோ கஷ்டப்படுறவங்களை அப்படி கை தூக்கி விட்டா அடுத்த வருஷம் அவன் கொடுக்குற ஆள்ல ஒடியாந்துருவான். அதுல ஒரு பாதி பேராவது, அந்த மாதிரி பாதி பேராவது கொடுக்கக்கூடியவங்களா மாறிடுவாங்க. இதுதான் ஜக்காத்துங்கிறதை தவிர சில்லறை மாத்தி வச்சுக்கிட்டு வரக்கூடியவங்களுக்கு நாலு நாயிட்டனா போடுறதுக்கு பேர் ஜக்காத்து கிடையாது. அது எங்க மார்க்கத்துல ஊக்குவிக்கப்பட்ட ஒரு செயலும் கிடையாது. இந்த ஜக்காத்துடைய சட்டம் விளங்காம அந்த சகோதரர் சுட்டி காட்டுற மாதிரி பெருமைக்கா வேண்டி நானும் கொடுக்கிறேன், என் வீட்டுல பெரிய கியூ நிக்குதா, உன் வீட்டுல நிக்குதா அப்படின்னு காட்டுவதற்காகத்தான் இதை செய்கிறார்கள். இது வந்து பெரிய அளவுல என்ன செய்யாது, நன்மையெல்லாம் கிடைக்காது. இது வந்து கெட்ட முன்மாதிரி செஞ்ச குற்றம் தான் இதுல சேரும். அதனால ஜக்காத்து கொடுக்கறவங்க அந்தந்த ஊர்ல என்ன செய்யுங்க, கூட்டாக திரட்டி அதை நல்ல ஊர்ல உள்ளவங்களை ஆய்வு செஞ்சு ஒரு பத்து பேரை தூக்கி விடுங்க. அடுத்த வருஷம் ஒரு பத்து பேரை தூக்கி விடுங்க, அடுத்த வருஷம் ஒரு பத்து பேரை தூக்கி விடுங்க. அவன் ஏன் பிச்சை வாங்க போறான்? அப்ப அவனுக்கு என்ன தெரியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்கலாம். ஒரு டிரைவரா படிச்சிருப்பான், அவனுக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தா சொந்த ஆட்டோ இருந்தா அதை வச்சு பொழைச்சிக்கிருவானா? ஜக்காத்துல ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தா கையேந்த மாட்டான். ஒருத்தர் ஒரு காரை வாங்கி கொடுத்தா காரை வச்சு பொழைச்சிக்க, டூரிஸ்ட் நடத்திக்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெட்டி கடை வச்சு கொடுக்கலாம், ஒரு டீ கடை வச்சு கொடுக்கலாம், ஒரு கிரைண்டரு, ஒரு மாவாட்டுறது, நாலு மிஷின், ஒரு இடத்த வாங்கி கொடுத்தா அந்த இடத்த வச்சு பொழ மாவாட்டி பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லலாம். இதுதான் எங்களுக்கு Islam சொல்லுது. அதனால ஜக்காத்துங்கிறத தப்பா விளங்கி கொண்டு செய்கிறார்கள். நாங்க எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக வந்து தமிழகத்துல ஒரு சுமார் நாற்பதுக்கு மேற்பட்ட ஊர்கள்ல இந்த பைத்துல் மால் என்று நிறுவி மக்கள்கிட்ட வசூல் பண்ணி இந்த மாதிரி ஆட்களை கண்டறிந்து ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், பத்தாயிரம், இரு அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதற்கு தேவையா தேவையான அளவு கொடுத்து நாங்க மாற்றத்தை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். இவங்க செய்யறது Islam சொல்ற ஜக்காத்து இல்லை, எங்க மக்கள் செய்யறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த யாசகம் கேட்கறது நபிகள் நாயகம் ரொம்ப கண்டிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, நபிகள் நாயகமே கொடுங்கன்னு. என்ன பண்ணாங்க, நீ ஒரு விறகு கட்டை சுமந்து கொண்டு போய் வித்து சம்பாதிப்பது கையேந்திரதை விட நல்லதுப்பா, கையேந்தாத அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டா, ஒரு தோழர் நபிகள் நாயகத்தில் ரொம்ப உற்ற தோழர், அவர் வந்து அரசாங்கத்துல நபிகள் நாயகத்தை கவர்மெண்ட் வச்சிருக்காங்க இல்லையா, கொடுங்கன்னு கேட்கிறாரு. அவங்க கொஞ்சம் என்னமோ கொடுக்குறாங்க, பத்துல இன்னும் கொஞ்சம் கொடுங்கிறாரு, இன்னும் கொஞ்சமும் கொடுக்குறாங்க, மறுபடியும் கேட்கிறாரு. அப்ப சொல்றாங்க, இந்த பொருள் மீது இப்படிலாம் ஆசைப்படாதமா, யார்ட்டையும் கையேந்தாத, கையேந்தினால் தேவையில்லாம அதிகப்படுத்துவதற்காக கையேந்தினாயானால் உனக்கு என்னவாயிரும், மறுமையில இறைவன் விசாரிக்கும் பொழுது முகத்துல ஒரு தனி அடையாளத்தோடு நீ வருவ, முகத்துல உள்ள இறைச்சியை எலும்போடு எலும்பு கூடு மாதிரி வருவ அப்படின்லாம் கடுமையை எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப யாரு கடன் வாங்க, யார் கையேந்தலாம் என்று கேட்டால், அவன் வந்து செத்துருவான் நாளைக்கு, கையேந்தல் என்று சொன்னா பொழைக்க மாட்டான் என்கிற நிலையில ஒருத்தன் இருந்தா என்ன செய்யலாம், அவன் கடன் வாங்கலாம், அல்லது இந்த இது வாங்கலாம், போய் கையேந்தலாம். அல்லது என்ன செய்யலாம், பிறருக்காக வேண்டி நான் வந்து பொறுப்பேற்றிருக்கிறேன், ஒரு ஆளு கடன் பட்டிருக்காரு, கொடுக்க முடியாம கஷ்டப்படுறாரு, நான் போய் உளுந்து அடிக்காதப்பா அந்த ரூபாயை நான் தந்துடுறேன்னு பொறுப்பேற்றுக்கிட்டேன், இப்ப நான் நாலு பேர்ட்ட வாங்கி கொடுக்கலாம், எனக்கான வாங்கக்கூடாது. பிறர் கடனுக்காக யாராவது பொறுப்பேற்றுக் கொண்டார்களே ஆனால் அவங்க நாலு பேர்ட்ட கையேந்தலாம், பிறருக்கு உதவுவதற்காக கையேந்தலாம். வசூல் துண்டு ஏந்தி நாலு பேர்ட்ட வசூல் பண்ணி ஒரு ஏழைக்கு உதவி செய்தால் தப்பு கிடையாது. தனக்கு கையேந்துறது என்பது வந்து Islam த்தில் தடுக்கப்பட்டது. அதைத்தான் எங்க சமுதாயத்தில் உள்ள ஏழைகள் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு விஷயத்தை நான் அந்த இடத்துல பதிவு செய்யணும். இந்த பிச்சை எடுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் நிக்கிறாங்களே, அது எல்லாரும் முஸ்லீம் கிடையாதுங்க. நீங்க மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அன்னைக்குன்னு இந்த புர்கா வாடகைக்கு விற்பாங்க பயங்கரமா, அங்கங்க படுத்து கிடக்கிற ஆளுக்கெல்லாம் புர்கா மாட்டிக்கிட்டு முஸ்லீம் மாதிரி போய் அப்பதான் கொடுப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, அது மாதிரி ஒரு கூட்டமே கிளம்பி வரும். பத்து பெர்சன்ட் கூட அந்த அதுல முஸ்லீம்கள் இருக்க மாட்டாங்க. இது ஒரு தொழில் மாதிரி, இதுக்கு தனி யூனிஃபார்ம் இருக்குது, தொப்பி கிப்பிலாம் ஒரு மாதிரியா வச்சுக்கிட்டு சாராக்கரில் நிப்பான். இந்த ரம்ஜான் வந்து என்ன செய்வான், அவன் போட்டு பேர முஸ்லீமா முஸ்லீம் இல்ல, முஸ்லீம் இல்லாதவன என்ன செய்வான், அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு கையேந்திட்டு வர்றான். இப்படிலாம் பல மாதிரி வாங்குறதுக்கு வர்றாங்க. இது ஒரு நல்ல ஒரு பழக்கம் கிடையாது, இது கூட்டாகத்தான் கொடுக்கணும்னு விளங்கிக்கிறணும். அடுத்து நோன்பு பத்தி கேட்கிறாரு. நோன்பு பட்டினியா இருக்கிறீங்களா, அது எதுக்குன்னு சொல்லி தத்துவம் என்னன்னு. நோன்பை பொறுத்த வரைக்கும் பட்டினியா கிடக்கிறது என்று சொல்வது தப்புங்க. பட்டினியாவெல்லாம் கிடக்கல. நோன்பு காலத்துல நாங்க என்ன சாப்பிடுறோமோ அதைத்தான் மற்ற நாள்லையும் சாப்பிடுறோம். மற்ற நாள்ல சாப்பிடுறதான் நோம்புலையும் சாப்பிடுறோம். சொல்ல போனா நோம்புல ஜாஸ்தியா சாப்பிடுவோம். எப்படி சாப்பிடுவோம்? நோன்பு திறந்த உடனே ஒரு ஆறு மணி ஆறரை மணி சூரியன் மறைஞ்ச உடனே ஒரு தடவை சாப்பிடுவோம். நைட்டு ஒரு பத்து மணிக்கு வேற சாப்பிடுவோம். காலையில மூணு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு வேற சாப்பிடுவோம். எப்படி சாப்பிடுவோம்? மற்ற நாளில் சாப்பிடுறத கூடுதலா சாப்பிடுவோம், நல்ல டேஸ்டா சாப்பிடுவோம். மற்ற நாளை விட வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடுவோம். அப்ப அளவுல எடுத்துக்கொண்டாலும் செலவுல எடுத்துக்கொண்டாலும் நோன்புல தான் எங்களுக்கு அதிக செலவாகும். யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க.
பட்னியா கிடந்தா மிச்சம் இல்லைங்க ஆகணும். பட்னியா கிடந்தா காசு கம்மியாவது செலவாகணும். போன மாசம் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவானா ரம்ஜான் மாசம் நாலாயிரம் ரூபாய் செலவாகும். நான் பெருநாளை சேர்க்கல, திங்கிறது தான் செய்யறேன். இந்த சாப்பிட்றதுக்கு மட்டுமே நாலாயிரம் ரூபாய் செலவாகும். ஏன்னா அப்பதான் பல பல விதங்கள்லையும் பல வெரைட்டியாவும் நாங்க சாப்பிடுவோம். அப்ப எதுக்கு இது? டயத்தை மாத்திக்கிறோம், அவ்வளவுதான். பகல்ல திங்கிறதுக்குள்ள ராத்திரில திங்கிறோம். நேற்று என்னன்னு கேட்டா காலையில இருந்து மத்தியானம் சாப்பிடுவோம்ல, மத்தியானம் சாப்பாடு என்ன செய்யறோம்? நைட்டு பத்து மணிக்கு ஆயிக்கிறோம். அப்ப காலை இரவு சாப்பாடை வந்து என்ன செய்கிறோம்? அது வந்து லேட்டா அப்படிதான் நடக்குதே தவிர செத்துலாம் போயிட மாட்டான், வீக்காவெல்லாம் ஆயிட மாட்டான். அதே மாதிரி இழுக்கிறான். நோன்பு வச்சுட்டு என்ன செய்யறான்? அதே மாதிரி தான், அதோட கூடுதலா இழுக்கிறோம். அப்ப எதுக்கு இந்த நோன்பு? பட்டினி போட்டு வதைக்கிறது எங்க Islam த்துல கிடையாது. எந்த வணக்கத்திலையும் வதை கூடாது. இப்ப கடவுளுக்காக தீ மிதிக்கிறது அது எங்க மதத்துல கூடாது. கடவுளுக்காக உடம்புல காயப்படுத்திக் கொள்வது அதெல்லாம் எங்க மதத்துல கூடாது. இது பட்டினி கடந்து சாவுறதும் கூடாது. நோன்பு என்னன்னு கேட்டா உடம்பையெல்லாம் ஒண்ணும் பாதிக்காது. நோன்பு வைக்கிறதுனால என்ன செய்யாது, பசிச்சு மெலிஞ்சு போயிட்டாருலாம் சொல்ல இயலாது. என்ன அதுல விஷயம்னு கேட்டா, இரவுல நம்ம வந்து சாப்பிடாம படுத்துறோம். அதே பன்னெண்டு மணி நேரம் தான். எட்டு மணிக்கு சாப்பிட்டு படுக்கிறவன் காலைல எட்டு மணிக்கு எந்திரிச்சானா பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடணும்னு இருக்கிறான். நைட்டு எட்டு மணிக்கு ஒருத்தன் படுக்கிறான்னு வைங்க, காலையில எட்டு மணிக்கு எந்திரிக்கிறான்னு வைங்க, பன்னெண்டு மணி நேரம் சாப்பிட்டுட்டா கிடந்தான் இல்ல. அதே மாதிரிதான் பகல்ல இருக்க போறான். என்ன விஷயம்னு கேட்டா, தூங்கும் போது பசிய உணரல, முழிச்சிருக்கும் போது உணர்றோம். மேட்ரு உழவுதான். முழிச்சிருக்கும் என்ன செய்யறோம்? பசிக்குதே, சாப்பாடு வேணுமே அப்படின்னு வயிறு சொல்லுது. காலைல காலைல எந்திரிச்ச உடனே மூணு மணிக்கு சாப்பிட்றோமா, அஞ்சு மணிக்கு லேசா பசிக்கும், எட்டு மணிக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா பசிக்கும், பத்து மணிக்கு நல்லா பசிக்கும். முழிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலையும் வேலையில இருக்கிறதுனாலையும் பேசுறவர் பேசிக்கிட்டு இருப்பாரு, பாடம் நடத்துறவர் பாடம் நடத்திட்டு இருப்பாரு, கடையில உட்கார கடையில உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அவரவர் வேலையை செய்து கொண்டிருந்த காரணத்தினால அவருக்கு வந்து இந்த பசி நல்லா விளங்குது, உணருது. அப்ப பசியை உணர வைக்கிறது எதுக்கு தெரியுமா? பசிச்ச உடனே சாப்பிடணும்னு எனக்கு தோணும்ல, நான் சாப்பிடுவேனா? ஒரு முஸ்லீம் சாப்பிட மாட்டார். காலைல பத்து மணிக்கு பசிக்குதுன்னு வைங்க, சாப்பிட மாட்டார். மத்தியானம் ஒரு மணிக்கு வயிற்ற கிள்ற மாதிரி பசிக்கும், சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். வீட்டுல நான் மட்டும்தான் இருக்கிறேன், யாருமே இல்லை. என் பொண்டாட்டி வெளியே போயிட்டாங்க, என் தாய் தந்தை எதுவும் இல்லை வீட்டுல, புள்ள எதுவுமே இல்லை, வீட்டுல பயங்கரமா சாப்பாடுலாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. நான் சாப்பிட்டா யாருக்கும் தெரிய போறது இல்லை, நான் சாப்பிடுவேன், சாப்பிட மாட்டேன். ஏன் சாப்பிட மாட்டேங்கிறேன்? யாருக்கும் தெரியாட்டாலும் என்னை படைச்ச இறைவனுக்கு தெரியுமே, நான் சாப்பிட்டு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பானே அப்படின்ற ஒரு உணர்வு வந்து பசிச்சாலும் சாப்பிடுவதிலிருந்து என்னை தடுக்கிறது. அப்ப இறைவன் பார்க்கிறான், இறைவன் பார்க்கிறான்ங்கிற ஒரு எண்ணம் வர்றதற்கு இதுதான் மனிதன் எடுக்கிற பயிற்சியில ரொம்ப சிறந்த பயிற்சி. என் வீட்டு சாப்பாடையே வசதி இருந்து நான் சாப்பிடாம இருந்தா அடுத்த வீட்டு சாப்பாடை சாப்பிடுவேனா? என் வீட்டுல சாப்பாடு அடுத்த வீட்டு சாப்பாடு இல்ல, எனக்கு பசிக்குது, யாருக்கும் தெரியாம சாப்பிட முடியும். என் வீட்டு சாப்பாட்டையே நான் வந்து இறைவனுக்கு பயந்து சாப்பிடாம இருந்தா நான் கலப்படம் செஞ்சு சாப்பிடுவேனா? மோசடி செஞ்சு சாப்பிடுவேனா? ஏமாத்தி சாப்பிடுவேனா? அப்ப அடுத்த ஊர்ல நான் எப்படி சாப்பிடுவேன்? திருடி சாப்பிடுவேனா? இதுக்கு தான் நோன்பு. இந்த பயிற்சி நீங்க எடுக்கணும். இந்த பயிற்சி எடுக்காம